வணக்கம். இப்போ மூட்டு வலி இருக்கிறவங்க வந்துட்டு அவங்களோட உணவில் என்னென்னலாம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாகவே நம்மளுக்கு உடம்புல என்ன ஒரு இதுனாலும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் நம்மளோட உணவு தான். அதாவது கண்டிப்பாக நம்ம உடம்புல வர பெயினுக்கும் உணவுக்கும் கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. ஒரு பரம்பரை தன்மை இல்லாமையோ இல்லைனா வேறு ஏதாவது காரணம் இல்லாமல் திடீர்னு மூட்டு வலியால் பாதிக்கப்படுறவங்க முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயம் அவங்களோட டயட். இப்போ வந்து ரீசண்டாக ஒரு இதில் சொல்லியிருக்காங்க, அசைவ உணவு பழக்கம் இருக்கிறவங்களுக்கு மூட்டு வலி வந்துட்டு ஜாஸ்தி இருந்துச்சு. அவங்கள வந்து ஒரு ஆராய்ச்சிக்கு உட்படுத்தினப்ப சைவத்துக்கு சைவ உணவு பழக்கத்துக்கு மாற சொன்னாங்க. கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு வலி குறையிறத அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சைவம் மட்டும் சாப்பிட்றவங்களுக்கு கூட கொழுப்பு குறைவான உணவை எடுத்துக்கிறவங்களுக்கு மூ மூட்டு வலி வந்துட்டு குறையுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மூட்டு வலி இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்க டயட்டில் வந்துட்டு கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அதோட வீரியத்தை வந்து கண்டிப்பாக குறைச்சிக்க முடியும். பார்த்தீங்கன்னா சோளம், கோதுமை, ஆரஞ்சு, எலுமிச்சை, ஓட்ஸ், கேழ்வரகு, தக்காளி, பால், அப்புறம் பால் பொருட்கள், மிளகு, சோயா, கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, முட்டை, வேர்க்கடலை, வெண்ணெய், மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலியை அதிகப்படுத்துகிற உணவுகளாம். ஸோ மூட்டு வலியோட அறிகுறிகளை உணர்ந்ததுமே ஃபஸ்ட்டு வேலையாக வந்துட்டு இந்த பொருட்களை வந்துட்டு யூஸ் பண்ணுறத அவாய்ட் பண்ணிக்கணும். இது கூட பார்த்திங்கன்னா அதிக காரம், அதிக சர்க்கரை, அப்புறம் வந்துட்டு ஆல்கஹால் எடுத்துக்கிறவங்க, உடம்பு வந்து ரொம்ப ஜாஸ்தி வெயிட் போட்டவங்க, இவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு மூட்டு வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதய நோய் இருக்கிற சிலருக்கும் மூட்டு வலி இருக்கலாம். அவங்க தினமும் ரெண்டு இல்லது அல்லது மூன்று பூண்டை வந்துட்டு பச்சையாக சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இதயம், மூட்டு ரெண்டுக்குமே நல்லது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் இருக்கிற உணவுகள் வந்துட்டு மூட்டுக்கு நல்லது. அதாவது பிளாக் சீட்ஸுன்னு சொல்லிட்டு இப்போ கடைகளில் வந்துட்டு ஆளி விதைகள் நிறைய கிடைக்குது. அதே மாதிரி அக்ரூட் பருப்பு, பாதாமில் வந்துட்டு இது ஜாஸ்தி இருக்குது. இது தவிர இன்னும் சில மீன்கள்லையும் இந்த ஒமேகா த்ரீ கொழுப்பு அதிகமாக இருக்குது. வலியோட வீக்கமும் சேர்ந்திருந்தால் டெய்லி வந்துட்டு இஞ்சியை ஏதாவது ஒரு வகையில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாகவே வந்துட்டு இந்த மூட்டு வலி வர்ற உணவுகளை தவிர்த்துட்டு நம்ம வந்துட்டு மித்த உணவுகளை ஜாஸ்தி எடுத்துக்கும் போதே மூட்டு வலிக்கு வந்துட்டு ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும். மூட்டு வலி வந்ததுமே என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு இது பண்ணாமல் ஃபஸ்ட்டு உணவை சரி பார்க்கணும். அடிக்கடி விரும்பி சாப்பிட்ற ஏதோ ஒரு உணவு கூட அலர்ஜி ஆகி வலியை கொடுத்துருக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கவனிக்க வேண்டியது எண்ணெய். அதாவது எண்ணெய் வந்துட்டு அளவோடு எடுத்துக்கிறது முக்கியம்.
நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக இந்த ஆயிலி ஃபுட்ஸ் வந்து ஜாஸ்தி எடுத்துக்கும் போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த மூட்டு வலியோட வீரியம் ஜாஸ்தி ஆயிடுது. இப்போ அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி பிரச்சனை யாருக்கும் இல்லை. இல்லைன்னா என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு காய்கறி வெட்டுறதுக்கு அரிவாள் மனை பயன்படுத்தினாங்க. அப்புறம் வந்துட்டு துணி துவைக்கிறதுக்கு உட்காந்து தான் துணி துவைச்சாங்க, பாத்திரம் கழுவுறதுக்கு உட்காந்து தான் பாத்திரம் கழுவுனாங்க, சமைக்கிறதுக்கும் உட்காந்து தான் சமைச்சாங்க. அரைக்கிறது அம்மி எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உடம்புல ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒவ்வொரு வேலை இருந்துச்சு. எல்லாமே வந்து உட்காந்துட்டு செய்கிற மாதிரி இருந்துச்சு. உடம்புக்கு போதிய அளவில் வந்துட்டு வேலை இருந்ததுனால அதுவே வந்துட்டு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் எக்ஸசைஸ் மாதிரி இருந்துருச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃபுல்லாக வந்துட்டு எல்லா வேலையுமே நின்று தான் செய்கிறோம். வாஷ் பண்ணுறதுலேருந்து, வீடு க்ளீன் பண்ணுறதுலேருந்து, அப்புறம் வந்துட்டு சமைக்கிறதுலேருந்து, கிரைண்டர், மிக்சி, காய்கறி நறுக்கிறது எல்லாமே வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா நின்றுட்டு தான் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம நின்றுட்டே எல்லாமே வேலையுமே பண்ணும்போது கண்டினியூவாக நம்ம நின்றுட்டே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகிடுது, ஆட்டோமேட்டிக்காக அந்த மூட்டு வலி வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ மூட்டு வலி இருக்கிறவங்க இல்லைன்னா மூட்டு வலி வந்துடுச்சோன்னு பயப்படுறவங்க முடிஞ்ச அளவுக்கு காய்கறிகள் நறுக்கும் போதெல்லாம் கீழே உட்காந்து நறுக்கலாம். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு வந்து டேபிள் சேர்னு எப்பவுமே இருக்காமல் கீழே சமணங்கால் போட்டு தரையில் உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால என்னென்னா நம்ம ஓரளவுக்கு அந்த சமணங்கால் போட்டு உட்காரும்போது நம்மளுக்கு மூட்டு வலியோட வீரியம் வந்துட்டு கம்மியாகும். சமைக்கும்போது, துவைக்கும் போது எல்லா வேலையுமே கண்டினியூவாக நின்றுட்டே பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா ஒரு five minutes five minutes rest எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம நிற்கும் போது வீட்டு வலி மூட்டு வலியோட இது வந்துட்டு கம்மியாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா கண்டினியூவாக நம்ம நின்றுட்டு நாலு அஞ்சு மணி நேரத்துக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா மூட்டு வலி ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஸோ மூட்டு வலி இருக்கிறவங்க எனஃப் பிரேக் விட்டு எந்தெந்த வேலையை உட்காந்து செய்ய முடியும்னு பார்த்து, இப்போ காய்கறி நறுக்கிறது எல்லாமே கூட அருவாமனை யூஸ் பண்ணி கீழே உட்காந்து காய்கறி நறுக்கலாம். அதே மாதிரி மிக்சி கிரைண்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் தான், பட் இல்லைன்னு சொல்ல, பட் இருந்தாலும் எல்லாத்து வீட்லேயுமே ஓரளவுக்கு இப்போ அம்மிக்கல் ஆட்டுக்கல் இருக்கிறவங்க உட்காந்து ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு சட்னி சட்னிக்கு அரைக்கிறது, ஏதாவது ஒரு மாவு அரைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். அதே மாதிரி துவைக்கிறதுமே பார்த்தீங்கன்னா ரெகுலராக நின்றுட்டே துவைக்காமல் ஒரு அக்கேஷ்னலாக நம்ம வந்துட்டு டைம் இருக்கும்போது கீழே உட்காந்து வாஷ் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது மூட்டு வலி வர்றதை வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக கம்மி பண்ணிக்க முடியும். அப்புறம் வந்துட்டு மூட்டு வலி வர்றதுக்கு பெரிய ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா உடம்பு வெயிட்டு போடுறது. ஸோ உடம்பு வந்துட்டு வெயிட்டு போடாமல் பார்த்துக்கிட்டாவே நம்மளுக்கு வந்து மூட்டு வலி இருக்காது. ஓரளவுக்கு நம்ம கரெக்டாக ரெகுலர் வாக்கிங் அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸசைஸ் செஞ்சோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மூட்டு வலி வந்துட்டு நம்ம இது பண்ணிக்க முடியும். அதே மாதிரி சீத்தாப்பழம், முடக்கத்தான் கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாமே வந்துட்டு மூட்டு வலியை நிவர்த்தி, அதாவது மூட்டு வலியிலேருந்து நிவாரணம் பெறுறதுக்கு நம்மளுக்கு நல்லாமே உதவி செய்யும். ஸோ இந்த மாதிரி முடக்கத்தான் கீரை, மு முருங்கைக்கீரையெல்லாம் கிடச்சதுன்னா அடிக்கடி நம்ம சூப் போட்டு குடிக்கிறது மூலமாக இது எல்லாமே நம்ம தவிர்த்துக்க முடியும். அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக எல்லாருமே வந்துட்டு வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறத அவாய்ட் பண்ணிவிட்டு இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணும்போ பண்ணுறவங்களுக்கு வர மூட்டு வலியோட சதவீதத்தை விட வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் அதிகமாக வருது. ஸோ இந்தியன் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணுறது மூலமாகவும் நம்மளுக்கு வந்துட்டு இதுலேருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.